சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பீமன் கட்டின கோவிலை பற்றி. உத்தரகண்ட் மாநிலத்துல இமயமலை பகுதியில கர்வால் மாவட்டத்துல 11,473 அடி உயரத்துல மன்சூனா அப்படின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கு மத்மகேஸ்வர் சிவன் கோவில். இந்த கோவில் சவுகந்தா, நீலகண்டம் மற்றும் கேதார்நாத் மலைகளோட பனி சிகரங்களால சூழப்பட்டிருக்கு. மத்மகேஸ்வர் கோவில் ஒரு உயரமான மேட்டுக்கு கீழே பசுமையான புல்வெளியில அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல கருங்கல்ல தொப்புள் வடிவிலான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்க 2 சின்ன சன்னதிகளும் இருக்கு. ஒன்னு பார்வதி தேவிக்கும் இன்னொன்னு அர்த்தநாரீஸ்வரருக்கும்னு. பிரதான கோவிலோட வலது புறத்துல ஒரு சின்ன கோவில் இருக்கு. இங்க பளிங்கு கற்களாலான சரஸ்வதி தேவி சிலை இருக்கு. இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் கர்நாடக மாநிலத்துல மைசூர்ல இருந்து வந்த வீரசைவ ஜங்கமாக்கள்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் 5 கேதார்நாத் தலங்கள்ல 4வதாகும். மற்ற 4 கேதார தலங்கள் துங்கநாத், கல்பேஸ்வர், ருத்ரநாத், கேதார்நாத். சிவனோட நடுப்பகுதி, அதாவது வயிற்று பகுதி அல்லனா தொப்புள் பகுதி தான் நாபின்னு இங்க வழிபடப்படுது. நந்தியே இந்த இடத்துல சிவபெருமான காட்சி அளிப்பதா சொல்லப்படுது. இந்த கோவிலை பாண்டவர்கள் கட்டினதாவும் பஞ்ச கேதார தலங்களை சுற்றி வர்றதுக்கு 170 கிலோமீட்டர்களும் 16 நாட்களும் ஆகும். கோடை காலத்துல மட்டும்தான் அந்த கோவில் திறந்திருக்கும். குளிர்காலத்துல மூலவர் சிவலிங்கத்தை உக்கிமத் எனும் இடத்துல வச்சு பூஜை செய்யறாங்க. 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் தான் இது. குருஷேத்திர போர்ல கௌரவர்களையும் பிராமணர்களையும் கொன்ற பாவத்தை போக்குறதுக்காக பாண்டவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட ஆலோசனை பேர்ல சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு பெறதுக்காக இங்க போனாங்க. குருஷேத்திர போர்ல சிவபெருமான் பாண்டவர்கள் மேல கோபம் அடைஞ்சதுனால அங்க அவர் பாண்டவர்களை சந்திக்க விரும்பல. இது காரணமா ஒரு காளையோட வடிவம் எடுத்து இமயமலை கர்வால் பகுதியில ஒளிஞ்சுக்கிட்டாரு ஈசன். ஆனா பாண்டவர்களும் அவங்களோட பிடிவாதத்துல உறுதியா இருந்தாங்க. அவங்களும் கேதார்நாத்துக்கு அவரை பின்தொடர்ந்து போனாங்க. சிவபெருமான் அவங்களோட உறுதியை கண்டு மகிழ்ச்சி ஆகி அவங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. பஞ்ச கேதாரத்துல 5 வெவ்வேறு இடங்கள்ல வேற வேற வடிவங்கள்ல ஈசன் தோன்றினாரு. சிவபெருமானோட கரங்கள் துங்கநாத்திலையும், வாய் ருத்ரநாத்திலும், வயிற்று பகுதி மத்மகேஸ்வரிலையும், ஜடாமுடி கல்பேஸ்வரியிலும், கேதார்நாத்ல முதுகு பகுதியும் சேர்த்து பஞ்ச கேதார் அப்படின்னு அழைக்கப்படுது. பஞ்ச கேதார்ல மத்மகேஸ்வரும் ருத்ரநாத் கோவிலும் தரிசிக்க ரொம்ப கடினமான தலங்கள். செங்குத்தான மலைப்பாதையில நடந்தோ இல்லைன்னா குதிரையிலோ செல்லணும். பாண்டவர்கள்ல ரெண்டாவதா பிறந்த பீமன் மத்மகேஸ்வரர் கோவிலை இங்க கட்டினதா சிவபெருமான வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. பஞ்ச பாண்டவர்கள் பஞ்ச கேதார் கோவில்களை கட்டி வழிபட்டதுக்கு அப்புறமா முக்திக்கான கேதார்நாத்ல தியானம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா மகாபந்த் அப்படின்ற சொர்க்கப்பாதை வழியா சொர்க்கம், அதாவது முக்தி அடைஞ்சாங்க. ஒவ்வொரு வருஷமும் அட்சய திருதியை, அதாவது ஏப்ரல் மாதத்துலயும் மே மாதத்துலயும், அப்புறம் கார்த்திகை பூர்ணிமா அதாவது நவம்பர் மாசத்துலயும் அன்னைக்கு கோவில் திறந்திருப்பாங்க. மலையேற முடியாதவங்களுக்கு டோலிகள், குதிரைகள் எல்லாம் இருக்கு. மத்மகேஸ்வர் கோவிலுக்கு செல்ல சிறந்த நேரம் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை. கிட்டக்கு இருக்கிற விமான நிலையம் ஜாலி கிராண்ட். இங்க இருந்து பேருந்து இல்லைன்னா டாக்ஸி மூலமா உஹிமத் மற்றும் ரான்சி கிராமத்தை அடையலாம். ரயில் நிலையம் ஹரித்வார். உத்தரகண்ட் மாநிலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல இருந்து உஹிமத்துக்கு நேரடியா பேருந்துகளும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.